பால் பாக்கெட் வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம வேற பை யூஸ் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. கையில வாங்கிட்டு வர மாதிரி இருந்ததுன்னா நம்ம தூக்கு எடுத்துட்டு போய் யூஸ் பண்ண முடியும். இப்ப ஞாயிற்றுக்கிழமைகள நான்வெஜ்லாம் நம்ம வாங்க போறோம் அப்படின்னா கண்டிப்பா தூக்கு எடுத்துட்டு போக முடியும். இந்த மாதிரி வந்து நாம பயன்படுத்துறதுல இருந்து மாற்றம் கொண்டு வந்தாதான் நம்ம அது வேற மாற்றத்தை நம்ம கொண்டு வர முடியும். குழந்தைகள் நீங்க வந்து காலையில பால் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி பாலை நம்ம குண்டால தெளிவா ஊத்துறோம், தெளிவா குடிக்கிறோம். ஆனா அந்த கவரை என்ன பண்றோம்னு யோசிச்சு பாருங்க. குப்பை கூடையில போடுறோம், காய்கறி வெட்டுற வேஸ்ட் அதுக்குள்ளேயே போடுறோம், பென்சில் சீவரிங்க பேப்பர் எல்லாத்தையும் அதுக்குள்ளேயே போடுறீங்க. இந்த தவறு எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கறத அந்த நூலை பிடிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த பிளாஸ்டிக்கோட விழிப்புணர்வு வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம கடையில போய் உணவு வாங்கிட்டு வர எல்லா இடத்துலயுமே எல்லா சௌகரியம் கிடைக்கும். இந்த கேரி பேக் ஏன் இவ்வளவு உயரத்துல வந்து ராஜா மாதிரி நிக்குது அப்படின்னா நம்மளோட சோம்பேறித்தனம் தான் முதல் காரணம். அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சாமாலின்னு ஒண்ணு யூஸ் பண்ணி தான் வந்து கறியெல்லாம் கட்டி எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு பிளாஸ்டிக் கருப்பு கவர், என்ன கறி எடுத்துட்டு போறேன்னு தெரியாம இருக்கிறதுக்கு கருப்பு கவர், கறி நல்லா தெளிவா போட்டு சமைச்சு நல்லா சாப்பிட்டுட்டு கவரை தூக்கி அப்படி அப்படியே போட்டுறோம். அது ஆடு மாடுகள் சாப்பிட்டு நாம வீணா போறதோட இன்னும் வாயில்லா ஜீவன்கள் சொல்ல முடியாம எத்தனையோ வேதனை, யானையில இருந்து வனவிலங்குகள்ல இருந்து இந்த பாதிக்கிறது இந்த பிளாஸ்டிக்ஸ்னால. இதை தவிர்க்கணும் அப்படின்னா குழந்தையாகிய நீங்க உங்க சமூகத்தை திரும்பி அடுத்த நிலைக்கு கொண்டு வரக்கு நீங்க எல்லாரும் வந்து பிளாஸ்டிக்கை தவிர்த்து அதை முறைப்படுத்தி முறையா அந்த பிளாஸ்டிக்ஸை ரீசைக்கிளிங் கொடுத்துட்டு எதை எதுக்கு என்னென்ன பயன்படுத்தணுங்கிற முறைப்படுத்துனீங்கன்னா போதும். கண்டிப்பா பிளாஸ்டிக்ஸை வந்து நல்லபடியா மறுசுழற்சி கொண்டு வர முடியும். அதை தவிர்க்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி கையில வந்து
இந்த கடையில் வந்து ஒரு கடையில் வந்து பிளாஸ்டிக் கவர் கொடுத்தீங்கன்னா அந்த கடையில் வாங்காம.
ஆமா பிளாஸ்டிக் கவர் குடுக்கலன்னா அந்த கடைக்கு நம்ம போறது இல்ல. கால் கிலோ போனை வச்சிருக்கோம், ஒருத்தர் ரெண்டு போனு மூணு போனு அசால்ட்டா வச்சிருக்கிறோம். ஆனா வந்து ஒரு ஐம்பது கிராம் பை வச்சுக்கிறதுக்கு நம்மளால முடியறது இல்ல. தயவு செஞ்சு காலையில எதை எடுக்கிறீங்களோ இல்லையோ ஒரு பைய எடுத்து மடிச்சு ஜோப்புல வச்சுக்கோங்க, ஸ்கூல் பேக்ல கூட வச்சுக்கோங்க. வர வழியில அம்மா இதெல்லாம் வாங்கிட்டோம்னு சொன்னா அதை வாங்கிங்க. எல்லாருமே இனிமேல் வந்து விஐபி கார்ல இருந்து இறங்குறப்ப ஒரு பையோட இறங்குனீங்கன்னா உங்களை பார்த்து எல்லாருமே ஆமா அவர் சார் ஃபேட்டியா சார்லாம் கையில எடுத்தாருன்னா கண்டிப்பா ஈரோட கையில எடுக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆஹ் இதை முறை கண்டிப்பா செயல்படுத்துவோம் நம்பிக்கை இருக்கு. ஈரோடு எப்பயுமே சூப்பர், எல்லாத்துலயும் பெஸ்ட். இல்ல ஒரே ஒரு மேடம் கிட்ட சொல்லி, மேடம் முன்னிலேயே நான் ஒரு இது சொல்றேன். எந்த அந்த குழந்தைங்க யாராவது மாசம் முறை எங்க வீட்டுல இவ்வளவு பால் வாங்கணும், இவ்வளவு வெளியில வாங்கி சாப்பிட்டோம், இதுலயே சேகரிச்ச பேப்பர், பிஸ்கட் பேப்பர், இந்த கவர் அந்த கவர் கவர்னு கரெக்டா அந்த சேகரிக்கிற டேட்டை போட்டு அந்த பேப்பரை சேகரிச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் ஆணையாளர் அவர் கையாலையும் சொல்லி, துணை ஆணையர் மேயர் எல்லாரும் முறையும் உங்களை சொல்லி பாராட்டுறோம். இதை நீங்க செயல்படுத்த ஆரம்பிச்சீங்கன்னா எல்லாருமே இது மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.